الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على المرسلين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها الناس قد جاءتكم موعظة من ربكم وشفاء لما في الصدور وهدى ورحمة للمؤمنين. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, குர்ஆன் கூறும் உதாரணங்கள் என்ற தலைப்பின் கீழாக ஒரு சில விஷயங்களை நாம் பார்த்திருக்கிறோம். அதனுடைய தொடர்ச்சியாக நேற்றைய தினம் பறவைகள் என்ற அடிப்படையில் அல்லாஹு தாலா குர்ஆனில் கூறியிருக்கக்கூடிய பறவைகளுடைய அந்த விஷயத்தில் ஆரம்பமாக அல்லாஹ் கூறியிருக்கும் காகத்தை நாம் நேற்றைய தினம் பார்த்தோம். சுருக்கமாக, எப்போது அல்லாஹு தாலா ஒற்றுமையை இழந்து இரண்டு சகோதரர்கள் ஒருவரை ஒருவர் மாறி பகையோடு கொலை செய்து கொண்டார்களோ, ஒற்றுமைக்கு உதாரணமாக இருக்கக்கூடிய காகத்தை இந்த பூமிக்கு அனுப்பியே எப்படி புதைப்பது என்பதை காட்டுவதை கொண்டு இந்த சமூகத்திற்கு மிக அழகான ஒரு நற்செய்தியை கூறிவிட்டான் என்பதையும் நாம் பார்க்கின்றோம். அதே போன்று நேற்றைய தினம் நான் சொன்னேன், பறவைகள் என்பது பொதுவாக வஹியை தாண்டிலும் ஒரு படி மேலே போய் மனிதர்களுக்கு ஈமானுடையதாகவும் அதே போன்று அது தௌஹீதை பேசக்கூடியதாகவும் குர்ஆனில் கூறியிருப்பதை நாம் பார்க்க முடிகின்றது. இதற்கு சான்றாக இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நம்ரூத் என்ற மன்னனிடத்தில் அந்த வாதம் செய்யக்கூடிய நேரத்தில் அவர்கள் பேசிய விஷயங்கள், அலம் தர இலல்லதி ஹாஜ் இப்ராஹிம் ஃபீ ரப்பிஹி அன் ஆதாஹுல்லாஹுல் முல்க். அல்லாஹு தாலா யாருக்கு அரச பதவியை கொடுத்திருந்தானோ அவன் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்தில் தர்க்கித்ததை நபியை நீங்கள் கண்டீர்களா, நீங்கள் கேள்விப்பட்டிருக்கிறீர்களா? ஒரு கெட்ட மன்னன், ஆனால் அல்லாஹ் தான் அவனுக்கு அரசாட்சியை கொடுத்திருந்தான். அதை மறந்து அல்லாஹ்வை பற்றியே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்தில் தர்க்கம் செய்ததை நபியை நீங்கள் கண்டீர்களா என்ற இந்த விஷயத்தை பற்றி அல்லாஹு தாலா பேசுகின்றான். இதில் என் இறைவன் உயிரை கொடுக்கின்றான், உயிரை எடுக்கின்றான் என்ற விஷயத்தை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த மன்னனிடத்திலே பேசுகிறார்கள். அப்போ அந்த மன்னன் என்ன பண்ணா அப்படின்னா, ரெண்டு பேரை கூப்பிட்டான், ஒருவனை வெட்டிட்டான், ஒருவனை மன்னிச்சு விட்டுட்டான். நானும் தான் இப்ப உயிர் எடுத்தேன், உயிரை கொடுத்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அதிகாரத்தி முறையில பேசினான். அப்போ இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் பார்த்தாங்க, இந்த முட்டாளுக்கு என்ன சொன்னாலும் புரிய மாட்டேங்குதே அப்படின்னு சொல்லி, என் இறைவன் கிழக்கிலிருந்து சூரியனை கொண்டு வருகின்றான், உன்னால் முடிந்தால் நீ மேற்கிலிருந்து கொண்டு வந்து காட்டு என்று இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொன்னதும் ஃபபுஹிதல்லதி கஃபர், அவன் வாயடைத்து போனான் என்ற செய்தியை இந்த குர்ஆன் பேசுது. பின்பு அடுத்த வசனத்திற்கு அடுத்த வசனத்தில் அல்லாஹு தாலா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடத்தில் அப்போது கேட்டார்கள், யா அல்லாஹ், நீ எப்படி உயிர்ப்பிக்கிறாய் இறந்தவர்களை, நீ எப்படி உயிர்ப்பிக்கிறாய்? வாதம் விவாதம் அல்லாஹ் தான் உயிர் கொடுக்கிறான்றதை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் பேசிட்டாங்க. எல்லாம் பேசி முடிச்சதுக்கு பின்னாடி மறுபடியும் அல்லாஹ் கிட்ட கேட்கிறாங்க, யா அல்லாஹ் நீ எப்படி உயிர் கொடுக்கின்றாய், நீ எப்படி உயிர்ப்பிக்கின்றாய் இறந்தவர்களை அப்படின்னு கேட்கும்போது அல்லாஹ் கேட்கிறான், இப்ராஹிமே உங்களுக்கு சந்தேகமா, நீங்கள் நம்பிக்கை கொள்ளவில்லையா அந்த விஷயத்தில்? அவலம் துமின், உங்களுக்கு நம்பிக்கை இல்லையா அப்படின்னு சொல்லி அல்லாஹ் கேட்கும்போது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க, ஆல பலா, நான் நம்பிக்கை கொண்டிருக்கிறேன், என்னுடைய நம்பிக்கையில எந்த கோளாறும் எந்த குறையும் இல்லை, ஆனா நான் அதை பார்க்கணும், அதை பார்ப்பதின் மூலமாக என் உள்ளம் அமைதி பெறும் அப்படின்னு சொல்லி சொன்னதுமே இப்போ அல்லாஹு தாலா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய மன அமைதிக்காக அந்த உயிருடைய அந்த அந்த உயிரை எப்படி நாம் கொடுக்கின்றோம் என்பதை காட்டுவதற்கு அல்லாஹு தாலா எடுத்துக்கொண்ட இந்த சோதனை பறவைகளைத்தான் அல்லாஹ் சொல்றான். இந்த இடத்தில் இப்ராஹிமே நீங்கள் நான்கு பறவைகளை எடுங்கள், பிடியுங்கள், ஃபசுர்ஹுன்ன, நன்கு அதை பழக்கப்படுத்தி அதை வெட்டிவிடுங்கள், பின்பு எல்லாத்தையும் கலந்து நீங்கள் தனித்தனியாக அதை கொண்டு சென்று வைத்து விடுங்கள், அதுக்கப்புறமா நீங்க அதை கூப்பிடுங்க, அது எப்படி ஒன்னோடு ஒன்னு சேர்ந்து உங்ககிட்ட பறந்து வருதுன்றதை நீங்க பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹு தாலா பேசுவதை நீங்கள் இந்த இடத்தில் பார்க்கலாம். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய ஈமானுக்கு பின்னால் ஏற்படக்கூடிய மன நிம்மதிக்கு அல்லாஹு தாலா எடுத்துக்கொண்டது இந்த பறவை இனத்தை தான் என்பதை நாம் பார்க்கின்றோம். அதே போன்று சூரத்துன் நம்லிலே நீங்கள் பார்க்கலாம். குர்ஆனை எடுக்கணும்னா கொஞ்சம் எடுத்துக்கோங்க. சூரத்துன் நம்லிலே நீங்கள் பார்க்கலாம். மிக தெளிவான ஒரு விஷயம், பறவை இனத்தை பற்றி பேசக்கூடிய நேரத்தில் இந்த இடத்தில் சொல்லாமல் நாம் கடக்க முடியாது. ஏனென்றால் ஒரு பறவை எவ்வளவு சிந்தனையோடு எவ்வளவு தெளிவாக பேசுகின்றது என்பதை நாம் இந்த இடத்தில் தெளிவாக உணர்ந்து கொள்ள வேண்டும். மிக அழகிய இடம், மிக அழகான சம்பவத்தை அல்லாஹ் தஆலா கூறுகின்றான். சூரத்துன் நம்ல் இருபத்தி ஏழாவது அத்தியாயம் வசனம் பதினஞ்சிலிருந்து பாருங்க. வலக்கது ஆதைனா தாவூத சுலைமான இல்மா, தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் நாம் கல்வி ஞானத்தை வழங்கி இருந்தோம். இதனால் வகாலா, அந்த இருவர்களும் அல்லாஹ்வை புகழ்ந்தார்கள். அல்ஹம்துலில்லாஹில்லதி ஃபல்லலனா அலா கசீரின் மின் இபாதிஹில் முஃமினீன். அல்லாஹ்வே, இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய முஃமினான அடியார்கள் எல்லோரை காட்டிலும் எங்களுக்கு, எங்கள் இருவருக்கு நீ சிறப்பாக்கி வைத்திருப்பது உனக்கே எல்லா புகழும் என்று அந்த இருவர்களும் அல்லாஹ்வை புகழ்ந்தார்கள். பின்பு வவரிச சுலைமானு தாவூத, தாவூதுக்கு சுலைமான் வாரிசானார் என்று அல்லாஹ் கூறுகின்றான். தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய ஆட்சி அதிகாரத்தில் பின்பு சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை நாம் வாரிசாக கொண்டு வந்தோம். இந்த நேரத்தில் நல்லா கவனிங்க, அவர் வாரிசாக அரச பதவியை ஏற்றதற்கு பின்னால் வகால சுலைமான் நபி கூறினார்கள் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம், யா ஐயுஹன் நாஸ், மக்களே, உல்லிம்னா மன்திகத் தயிர், பறவையின் பாஷைகளை எங்களுக்கு நாங்கள் கற்பிக்கப்பட்டிருக்கிறோம். சுலைமான் நபிக்கு பறவையின் பாஷைகள் கற்றுக் கொடுக்கப்பட்டிருந்தது. உல்லிம்னா மன்திகத் தயிர், பறவை பேசக்கூடிய அந்த மொழியை எங்களுக்கு கற்பிக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் வஊதீனா மின் குல்லி ஷை, தேவையான எல்லா விதமான சகல வசதிகளும் அல்லாஹ் எங்களுக்கு வழங்கி இருக்கின்றான். இன்னஹாதா லஹுவல் ஃபதுலுல் முபீன், இது வெளிப்படையான அல்லாஹ் எங்களுக்கு செய்திருக்கக்கூடிய மிகப்பெரிய அருட்கொடையாகும் என்று சொன்னார்கள். இதற்கு பின்னால் வஹுஷிர லி சுலைமானு ஜுனூதுஹு மினல் ஜின்னி வல் இன்சி வத்தைரி ஃபஹும் யூஸவுன், சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு ஜின்களிலிருந்தும் மனிதர்களிலிருந்தும் அதே போன்று பறவை இனத்திலிருந்தும் ஒரு மிகப்பெரிய படையை, பட்டாளத்தை நாம் வசப்படுத்தி உண்டு பண்ணி கொடுத்திருந்தோம். சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு ஜின்களிலிருந்தும் படைகள் இருந்தது, மனிதர்களிலிருந்தும் கல்வி அறிவு தேர்ச்சி பெற்ற படைகள் இருந்தது, பறவை இனத்திலிருந்தும் ஒரு படைகள் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு இருந்தது. அதை நாம் ஒன்று திரட்டி அவருக்கு நாம் கொடுத்திருந்தோம் என்று அல்லாஹ் தஆலா பேசுகின்றான். பின்பு இதற்கு அடுத்து வரக்கூடிய பதினெட்டு பத்தொன்பதாவது வசனத்தை ஏற்கனவே எறும்புடைய சப்ஜெக்ட்ல நம்ம பார்த்துட்டோம். இந்த படைதான் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களோடு வந்தது. அப்பதான் அந்த எறும்பு புற்ற கிராஸ் பண்ணாங்க. இந்த நேரத்துல தான் எறும்பு பேசியது. அப்ப என்ன பேசுச்சு என்னன்றதை நம்ம அதை சொல்லிட்டோம். அதுக்கு பின்னாடி இருபதாவது வசனத்துக்கு வந்துருங்க. அப்படியே வத்தஃபக்கத தயிர், இப்ப கடந்து போனதுக்கு பின்னாடி வத்தஃபக்கத தயிர், பறவையினுடைய சபைகளை சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் வச்சிருந்தாங்க. பறவை ஒட்டுமொத்தமா ஒரு பறவையினுடைய சபை வைத்திருந்த நேரத்தில் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, ஃபகால மாலிய லா அரல் ஹுதுஹுது, எனக்கு என்ன ஆச்சு, நான் நீண்ட நாளா ஹுதுஹுத நான் காணலையே. ஹுதுஹுது என்பது ஒரு சிறப்பு பறவையா சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு ஒரு பிஏவா இருந்தது, பர்சனல் அசிஸ்டன்ட், கமாண்டோ படையினுடைய தலைமைத்துவத்தை இந்த ஹுதுஹுது தான் தாங்கிட்டு இருந்தது. இந்த பறவையை நான் காணலையே அப்படின்னு சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் கேட்கிறாங்க. அம்கான மினல் காயிபீன், நீண்ட நாட்களாக என்னை விட்டு மறைஞ்சே அந்த பறவை இருக்குதே, எங்க போச்சு அது அப்படின்னு சொல்லி கோபமா பேசுறாங்க. இப்போ இப்போ எந்த அளவுக்கு கோபம் வருது சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்குன்னா, அது மட்டும் வரட்டும், வந்தா லஉஅஸிபன்னஹு அஸாபன் ஷதீதா, கடுமையாக அந்த ஹுதுஹுதை நான் வேதனை செய்வேன், தண்டிப்பேன். அவ் அல்லது லஅஸ்பஹன்னஹு அதை நான் அறுத்து விடுவேன். ஒன்னு அதை நான் தண்டிப்பேன், அல்லது அதை நான் அறுத்து விடுவேன். அவ் அல்லது லயத்தி எண்ணி பிசுல்தானின் முபீன், சரியான ரீசனை அந்த பறவை என்கிட்ட வந்து சொல்லணும். நான் ஏன் இத்தனை நாளா வரல, ஏன் உங்ககிட்ட உங்களுடைய சபையில ஆஜராகல, ஏன் அட்டெண்டன்ஸ் போடல, ஏன் ஆப்ஸ்கண்டா இருந்தன்ற ரீசன் கரெக்டா சொல்லணும். இப்போ எந்த அளவுக்கு இந்த இந்த விஷயம் புரியுதுன்னு புரியுதுங்களா? மனிதர்கள் மனிதர்களையே மதிக்கிறது இல்லை. ஆனா சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் ஒரு பறவை ஏன் தன்னுடைய சபையில ஆஜராகலன்றதுக்கு பனிஷ் பண்ண போறாங்க. இன்னைக்கு மதரசாக்கு பிள்ளைகளுடைய அந்த அந்த வருகையினுடைய விஷயத்துல எப்படி இருக்கு? தூங்குறாங்கன்றதுனால விட்டுட்டோம், அவங்க வரல, தூங்குறாங்கன்னா எழுப்ப மாட்டோம், அப்புறம் வந்ததுக்கு பின்னாடி கூட ரீசன் சொல்ல மாட்டாங்க. சுலைமான் நபி அதை தான் சொல்றாங்க, ஏன் இத்தனை நாளா வரலன்றத கரெக்டா இப்போ கரெக்டா சொல்லணும்ன்றது மூணாவது ஆப்ஷன். இப்போ ஃபர்ஸ்ட் எடுத்தோம்னா சுலைமான் நபி சொல்லக்கூடியது, அதை நான் தண்டிப்பேன், அல்லது அதை நான் அறுத்துடுவேன், அல்லது அது என்கிட்ட வேல்யூபிளான ரீசன் சொல்லணும். அப்படி ஏதாவது ரீசன் சொன்னா அது கரெக்டான ரீசன் தானா அப்படின்றத நான் பார்ப்பேன். பார்த்துட்டு அதுக்கப்புறமா அதை மன்னிச்சு விடுறதா என்னன்றத நான் முடிவு செய்வேன் அப்படின்றத இப்படி சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் சொல்லிக்கிட்டு இருக்கிற நேரத்திலேயே தூரமா அந்த வர அந்த பறவை வருது. அங்கிருந்து தூரத்தில் தொலை தூரத்தில் அந்த பறவை வருவதை பார்க்கிறாங்க. அப்போ அந்த பறவை எவ்வளவு உஷாருன்னு பாருங்க. அங்கிருந்து வரும்போதே சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் இப்ப பேசுனதெல்லாம் அந்த பறவைக்கு தெரியாது. இப்ப நான் தண்டிப்பேன்னு சொன்னதும், இதே மாதிரி சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அறுத்துருவேன்னு சொன்னதும், வேல்யூபிளான ஒரு ரீசன் இருக்கணும்னு சொல்லி சொன்ன இந்த விஷயம் எல்லாம் அந்த பறவைக்கு எதுவுமே தெரியாது. ஆனா அந்த பறவை எவ்வளவு நுணுக்கமா எவ்வளவு தெளிவான ஒரு பறவைன்றதை பாருங்க. கண்டிப்பா சுலைமான் நபி கோபமா தான் இருக்கிறாங்க. நம்ம போனா தண்டிப்பாங்க, இல்ல நம்ம என்னன்றதை நம்ம கண்டிப்பா அதுக்கு பதில் சொல்லி ஆகணும்னு சொல்லிட்டு வந்த உடனே சுலைமான் நபி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி அதை ஆரம்பிக்கிறது. இதை தான் நம்ம சொல்றோம். நாலு நாள் கழிச்சு வர ஒரு மதரசாக்கு வந்துட்டு எப்படி உனக்கு உட்கார மனசு வருது? நாலு நாளா நான் ஏன் வரலன்றதை சொல்லணுமா சொல்லக்கூடாதா? நாலு நாள் நான் ஏன் வரல அப்படின்றத சொல்லணும். பத்து நாள் வர மாட்டாங்க பிள்ளைகள், பத்து நாட்கள் வர மாட்டாங்க. பதினோராவது நாள் மதரசா ஆரம்பிச்சு நம்ம போன பார்த்தா அந்த புள்ள உட்காந்துருக்கோம். அப்ப நம்ம கேட்காம அந்த டைம்ல இருந்தா அவங்களும் சொல்லவே மாட்டாங்க, நான் ஏன் பத்து நாளா வரல. ஆஸ் யூஸ்வலா வருவாங்க, பாடம் கொடுப்பாங்க, மதரசா டைம் முடிஞ்சோன்னா போய்கிட்டே இருப்பாங்க. இப்ப ஏன்பா பத்து நாளா வரல, அந்த ரீசன் ஒண்ணு இருக்குல்ல, ஒரு எக்ஸ்கியூஸ்ன்னு ஒண்ணு இருக்குல்ல. முறைப்படி முன்னாடி லீவ் லெட்டர் சொல்லி சொல்லணும், ஆனா அதை சொல்ல மாட்டாங்க. பத்து நாள் கழிச்சு வந்ததுக்கு பின்னாடியும் கூட ரீசன் சொல்ல மாட்டாங்க. ஆனா ஒரு பறவைக்கு என்ன அறிவுன்றதை இங்க பாருங்க, எந்த லிஸ்ட்ல நாம இருக்கிறோன்றத பாருங்க. ஒரு பறவை அங்கிருந்து வந்ததுமே ரீசன் ஆரம்பிக்குது. சுலைமான் நபி பேசவே இல்லை, ஆனா பறவை பேசுது. எடுத்ததுமே ஃபகால அஹத்து பிமாலம் துஹித் பிஹி வஜித்துக மின் சபஇன் பினபஇ யகீன்.
உங்களுக்கு தெரியாத ஒரு நியூஸை நான் வச்சிருக்கிறேன், அவசரப்படாதீங்க. என்கிட்ட ஒரு வேல்யூபிளான ரீசன் இருக்கு. உங்களுக்கு ரீசன் தானே வேணும், நான் ஏன் வரலன்றதுக்கு ரீசன் ரீசன் என்கிட்ட வேல்யூவான ரீசன் இருக்கு. அதை எப்படி சொல்லுது அப்படின்றத பாருங்க. உங்களுக்கு தெரியாததை நான் தெரிஞ்சு வச்சிருக்கேன். இதை ஏன் சொல்லுது தெரியுமா அந்த பறவை? இந்த வார்த்தை ஏன் யூஸ் பண்ணுது தெரியுமா? ஒரு வேல்யூவான ரீசன் வச்சிருக்கேன்னு சொல்லி முடிச்சிருக்கலாம். ஆனா ஹுதுஹுது அல்லாஹ் கொடுத்த அறிவின் அடிப்படையில் செயல்படுது அப்படின்றத மிக தெளிவா ஒரு மன்னர் கிட்ட உங்களுக்கு தெரியாதத நான் தெரிஞ்சு வச்சிருக்கிறேன், என்கிட்ட ஒரு செய்தி இருக்கு அப்படின்றத சொல்றதுல நீங்க என்ன மன்னர், நீங்க பலதரப்பட்ட இடத்த ஆள்றீங்க, உங்ககிட்ட ஜின்கள் இருக்கு, உங்ககிட்ட மனிதர்கள் இருக்கிறாங்க, கல்வி கொடுக்கப்பட்ட மனிதர்கள் இருக்கிறாங்க, அவங்க இருக்கிறாங்க, இவங்க இருக்கிறாங்க, பறவைகளுடைய படை இருக்கு, ஷயாத்தீன்கள் உங்ககிட்ட இருக்கிறாங்க, இதெல்லாம் வச்சிருக்கிறீங்களே, பக்கத்து நாட்டுல இப்படி ஒரு ராணி சூரியனை போய் வணங்கிட்டு இருக்கிறாங்க. இந்த செய்தி உங்களுக்கு தெரிஞ்சுதா? தெரியல, எனக்கு தெரியும். புரியுதுங்களா சப்ஜெக்ட்? அந்த பறவை பேசக்கூடிய தொனி, இவ்வளோ பெரிய மன்னர் நீங்க, உங்களுக்கு ஜின்கள் படை இருக்கு, உங்களுக்கு ஷயாத்தீன்களுடைய படை இருக்கு, உங்களுக்கு பறவை இனத்துடைய படை இருக்கு, எறும்பு பேசுறது கேக்குது உங்களுக்கு, நாங்க பேசக்கூடிய எங்களுடைய பாஷையை வேற அல்லாஹ் உங்களுக்கு கத்து கொடுத்திருக்கான். இவ்வளோலாம் சிறப்பு இருக்குதே, தாவூத் அலை தாவூத் நபிக்கு நீங்க வாரிசா இருக்கிறீங்களே, இப்படி ஒரு மேட்டர் உங்களுக்கு தெரியுமா? தெரியாது இல்ல. உங்களுக்கு தெரியாத விஷயத்தை நான் தெரிஞ்சு வச்சிருக்கிறேன். அல்லாஹு தாலா மறைவான இல்மை யாருக்கு அறிவித்து கொடுப்பானோ அவர்கள் மாத்திரமே அதை தெரிந்து கொள்ள முடியும் அப்படின்றதை இந்த பறவை இந்த இடத்துல உடைக்குது பாருங்க. உங்களுக்கு தெரியல, நீங்க எவ்வளவு பெரிய ஆளு, ஆனா எனக்கு தெரியும். இன்னி ஃபகால அஹத்து பிமா லம் துஹித் பிஹி வஜித்துக மின் சபஇன் பினபஇன் யகீன். உங்களுக்கு தெரியாத ஒரு விஷயத்தை நான் மொத்தமா எடுத்துட்டு வந்திருக்கிற அந்த செய்தியை எங்க இருந்து? சபா நாட்டில இருந்து உறுதியான ஒரு சப்ஜெக்ட, உண்மையான ஒரு செய்தியை நான் கொண்டுட்டு வந்திருக்கிறேன். என்ன அந்த செய்தி? இன்னி வஜத்தும் ரஅதன், ஒரு பெண்ணை நான் பார்த்தேன், ஒரு பெண்ணை நான் பார்த்தேன். தம்லிகுஹும், அவ பெரிய ராணியா இருக்கிறா, அரசியா இருக்கிறா, அவளுக்கு எல்லா விதமான ஒரு மிகப்பெரிய படை பரிவாலமே அவர்களிடத்தில் இருக்குது. வஊதியத் மின் குல்லி ஷை, அவங்க ராணியா மட்டும் இல்லை, நீங்க நினைக்கிற மாதிரி நார்மல் ராணி இல்லை, எல்லா விதமான சகல வசதிகளும் அவர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இப்ப இந்த வார்த்தையை நீங்க நல்லா நோட் பண்ணிக்கணும். இப்ப நாம எப்படி பேசுவோம்? இதெல்லாம் ஒரு பறவை பேசுது. இப்ப நாம எப்படி பேசுவோம்? அவர்கிட்ட வீடு இருக்கு, அவர்கிட்ட கார் இருக்கு, அவர்கிட்ட பங்களா இருக்கு, அவர்கிட்ட ரெண்டு ஏக்கர் நிலம் இருக்கு. இதுதானே நம்மளுடைய பேச்சு. எப்பவாவது அல்லாஹ்வினால் அவர் கார் கொடுக்கப்பட்டிருக்கிறாரு, அல்லாஹ்வினால் அவர் பங்களா கொடுக்கப்பட்டிருக்கிறாரு, அல்லாஹு தாலா அவருக்கு ரெண்டு ஏக்கர் நிலத்தை கொடுத்திருக்கிறான், அல்ஹம்துலில்லாஹ், இப்படி என்னைக்காவது நம்ம பேசியிருப்போமா? ஆனா ஒரு பறவை பேசுது பாருங்க, ஒரு ராணிய, வஊதியத் மின் குல்லி ஷை, அந்த ராணிக்கு சகல வசதிகளும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த பறவையினுடைய ஈமான் எவ்வளவு! அந்த ராணியா சம்பாரிச்சுக்கல எதையும், அல்லாஹ் கொடுத்திருக்கிறான்ற சப்ஜெக்ட எவ்வளவு ஒரு குட்டி ஒரு வார்த்தை, ஊத்திய கொடுக்கப்பட்டிருக்கிறாள். அவகிட்ட இருக்குன்னு சொல்லி சொல்லல, அந்த ராணி கிட்ட இருக்குன்னு சொன்னா முடிஞ்சு போயிருக்கும் சப்ஜெக்ட், இந்த மேட்டரே வந்திருக்காது. கொடுக்கப்பட்டிருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லும் போது தெரியுது அல்லாஹ்வினால் வழங்கப்பட்டிருக்கிறார்கள். எவ்வளவு தெளிவான ஒரு ஈமானை அந்த பறவை பேசுது எவ்வளவு. ஆனா நாம ஆனா நாம பேசிக்கிறோம் ஆறறிவு பெரிய மனுஷன் அப்படி இப்படி அப்பாட்டக்கிற ஊத்திய மின்குல் இஷை, அந்த ராணிக்கு சகல வசதிகளும் வழங்கப்பட்டிருக்கிறார்கள் அவர்கள். அது மட்டும் இல்லாமல் வலஹா அருஷுன் அதீம், ஒரு மிகப்பெரிய சிம்மாசனமும் சகல வசதிகளும் கொடுக்கப்பட்ட விஷயத்தில் அந்த சிம்மாசனமும் அடங்கும். ஒரு மிகப்பெரிய சிம்மாசனம். இப்ப ஏன் அதை சொல்லுது அப்படின்னா, சுலைமான் நபியே அந்த சிம்மாசனம் உங்ககிட்ட இல்லை, நீங்க பெரிய ராஜா தானே, நீங்க பெரிய அது நீங்க பெரிய இதுன்றீங்கல்ல, இந்த சிம்மாசனம் உங்ககிட்ட இல்லையே, அங்க இருக்கு, அந்த ராணி கிட்ட இருக்கு அப்படின்னு சொல்லி அந்த பறவை பேசுது. எவ்வளவு யதார்த்தமா அந்த பறவை பேசுது பாருங்க, உங்ககிட்ட இல்ல. வஜத்துஹா, ஆனா கை சேதம் என்ன தெரியுமா, அந்த பறவை இப்ப மேட்ரு பேசுது. இவ்வளவுலாம் சொல்லிட்டு வஜத்துஹா, ஆனா மிகப்பெரிய ஒரு கவலையான விஷயம் என்ன தெரியுமா, அந்த ராணியை நான் பார்த்தேன். இதை இதை ஏன் இப்படி சொல்லுது அப்படின்னா, அந்த ராணி ராணியா இருக்கிறாங்க, அவங்க கிட்ட படை பரிவாலங்கள் இருக்குது, மிகப்பெரிய இளவரசியா இருக்கிறாங்க, அல்லாஹ்வின் புறத்திலிருந்து சகல வசதிகளும் கொடுக்கப்பட்டு இருக்கிறாங்க, ஒரு மிகப்பெரிய சிம்மாசனமும் இருக்குது. ஆனா பாருங்க, அறிவு இல்லைன்னு சொல்லுது அந்த பறவை. அதான் சப்ஜெக்ட். அது எப்படி பேசுது பாருங்க நாகரிகமா. இவ்வளெல்லாம் கொடுக்கப்பட்டிருக்கிறாங்க, ஆனா இன்னும் ஹிதாயத்து கொடுக்கப்படலையே அல்லாஹ் கிட்ட இருந்து. சரியான அறிவு, போதிய அறிவு அந்த பறவைக்கு, அந்த அந்த ராணிக்கு இல்லையே. வஜத்துஹா, ஆனா அந்த ராணியை நான் எப்படி பார்த்தேன் தெரியுமா, அந்த ராணியும் சரி, வ கௌமஹா, அந்த ராணி கிட்ட இருக்கிற அந்த சமூகமும் சரி, யஸ்ஜுதூன லிஷம்சி மின் தூனில்லா, அல்லாஹ்வை விட்டுவிட்டு சூரியனுக்கு சுஜூது செய்பவர்களாக அவர்களை நான் பார்த்தேன். எவ்வளவு பெரிய அநீதம் இது, எவ்வளவு பெரிய அநியாயம். சிம்மாசனம் இருக்கு, படை பரிவாலம் இருக்கு, ராணியா இருக்கிறாங்க, ஆனா போயும் போயும் சூரியனுக்கு போய் சுஜூது செய்து கொண்டிருக்கிறார்களே அல்லாஹ்வை விடுத்து. இன்னும் அந்த பறவை பேசுது, வஸய்யன லஹுமுஷ் ஷைத்தான், ஷைத்தான் அவர்களுக்கு இதை அலங்காரமாக்கி ஆக்கியிருக்கின்றான். எதை? சூரியனுக்கு வழிபடுவதை ஷைத்தான் அவர்களுக்கு அலங்காரமாக ஆக்கி வைத்திருக்கிறான். அஅமாலுஹும், அவர்கள் செய்யக்கூடிய இந்த செயல்பாடுகளை இப்லீஸ் ஷைத்தான் அவர்களுக்கு அலங்காரமாக ஆக்கிவிட்டான். ஃபஸத்தஹும் சபீலி, மேலும் நேரான பாதையை விட்டு அவர்களை தடுத்து கொண்டிருக்கின்றான். ஃபஹும் லா யஹ்ததூன், அவர்கள் இன்னும் ஹிதாயத் இல்லாதவர்களாக இருக்கிறார்களே. இப்போ சிம்மாசனம் இருந்து என்ன பயன்? இப்போ படை பரிவாலம் இருந்து என்ன பயன்? அந்த ராணிக்கு சகல வசதிகளும் கொடுக்கப்பட்டிருந்துதான் என்ன பயன்? ஹிதாயத் இன்னும் கிடைக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் தொடர்ந்து பேசுது. அல்லா யஸ்ஜுது லில்லாஹில்லதி யுஹ்ரிஜுல் ஹப்அ ஃபிஸ் ஸமாவாதி வல் அர்லி, வானங்களிலும் பூமியிலும் மறைந்திருக்கக்கூடியதை வெளிப்படுத்துகின்றானே, அப்படிப்பட்ட அல்லாஹுக்கல்லவா அவர்கள் சுஜூது செய்திருக்க வேண்டும். என்ன ஈமான் பாருங்க, அந்த பறவை எவ்வளவு தெளிவான தௌஹீதுல அது இருக்குதுன்னு பாருங்க. நாம பேசிக்கிறோம் வார்த்தைக்கு வார்த்தை தௌஹீது அப்படி இப்படி என்னென்னமோ பேசுறோம். ஹுது ஹுது பறவை பேசக்கூடிய இந்த தௌஹீத், இந்த அகீதா எவ்வளவு ஆழமான அகீதா. வானங்களிலும் பூமியிலும் மறைந்திருக்கக்கூடிய விஷயங்களை வெளிப்படுத்துகின்றானே, அந்த அல்லாஹுக்கல்லவா அவர்கள் சுஜூது செய்திருக்க வேண்டும். ஆனால் சுஜூது செய்யாமல் இருக்கிறார்களே. மேலும் வயஅலமு மா துஹ்ஃபூன வமா துஅலினூன், நீங்கள் மறைக்கக்கூடியவற்றையும் நீங்கள் வெளிப்படுத்தக்கூடிய ஒன்றையும் அவன் அறிந்தவனாக இருக்கின்றானே, அந்த அல்லாஹுக்கல்லவா அவர்கள் சுஜூது செய்திருக்க வேண்டும். ஆனால் சுஜூது செய்யாமல் இருக்கிறார்களே என்று பேசிட்டு மேலும் தொடர்ந்து பேசுது. அல்லாஹு அல்லாஹ் லா இலாஹ இல்லாஹு, வணக்கத்திற்குரியவன் அவனை தவிர வேறு யாரும் இல்லை. பறவை பேசுது இதெல்லாம், வணக்கத்திற்குரியவன் அவனை தவிர வேறு யாரும் இல்லை. ரப்புல் அர்ஷில் அலீம், மகத்தான அர்ஷுடைய ரப்பாக அவன் இருக்கின்றான். எவ்வளவு தெளிவா அந்த பறவை பேசுதுன்றது உங்களுக்கு புரியுதா? ஹிதாயத் பெறாத ஒரு ராணியினுடைய சிம்மாசனத்தை பத்தி அங்க பேசுச்சு. ஆனா இங்க கொண்டுட்டு வந்த அந்த பறவை எப்படி முடிக்குதுன்னு பாருங்க. உயர் ரகமான அல்லாஹ்விடத்தில் இருக்கக்கூடிய அர்ஷுடைய ரப்பாக அவன் இருக்கின்றான் என்று சொல்வதின் மூலமாக இந்த உலகத்தில் எது கொடுக்கப்பட்டிருந்தாலும் அல்லாஹுக்கு முன்னால் அது எல்லாம் தவிடுபடி அப்படின்றது அந்த பறவை பேசுது. அரிசி இருக்குன்னு பேசுச்சு. ஆனா இங்க அதே அரிசுக்கு ரப்பு தான் சொந்தக்காரன், அரிசுடைய ரப்பாக இருக்கின்றான் என்ற வார்த்தையை கொண்டு வந்து இந்த வசனத்தை முடிக்கின்றது. பறவை பேசி முடித்த இந்த வார்த்தை கடைசியை, இந்த கடைசி ஆயத்தை அல்லாஹ் சுஜூதுக்குரிய ஆயத்தை ஆக்கிட்டான். ஏன்னா சஜிதாவை பத்தி தானே மேட்ரே. சூரியனுக்கு சுஜூது செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க, அல்லாஹுக்கு அல்லவா அவங்க சஜிதா செஞ்சிருக்கணும்ன்ற இந்த சப்ஜெக்ட்ல அல்லாஹு தாலா இந்த கடைசி பேசி முடிக்கக்கூடிய அந்த பறவையினுடைய இந்த விஷயத்தை சுஜூதுடைய வசனமாக அல்லாஹு தாலா ஆக்கிட்டான். பயான் முடிஞ்சதுக்கு பின்னாடி எல்லோரும் இன்ஷா அல்லாஹ் சுஜூது செய்யுங்கள் அல்லாஹுக்கு. சஜத வஜிஹி லில்லதி ஹலகஹு வ சவ்வரஹு வ ஷக்க சமஅஹு வ பஸரஹு வ பிஹவுலிஹி வ குவத்திஹி ஃபதபாரக்கல்லாஹு அஹ்ஸனுல் காலிகீன் என்ற துஆவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த சஜிதத்து திலாவத்தில் ஓதக்கூடிய துஆவாக நமக்கு கற்றுத் தந்திருக்கிறார்கள்.
இப்போ சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அடுத்த கட்டமா பேசுறாங்க. கால சனந்துரு அசதகத் அம் குன்த மினல் காதிபீன், நீ உண்மையை பேசுகிறாயா அல்லது நீ பொய்யை பேசுகிறாயா என்பதை இப்போது நான் அறிகின்றேன் என்று. அதுக்கு பின்னாடி சப நாட்டு ராணிக்கு ஒரு கடிதம் எழுதுறாங்க. இந்த கடிதம் மட்டும் என்னன்றதை நான் சொல்லிடுறேன், ஏன்னா இந்த கடிதத்தில் மிகப்பெரிய படிப்பினை இருக்கு நமக்கு. என்ன பண்றாங்கன்னு பாருங்க. இத்ஹப் பி கிதாபி, இந்த கடிதத்தை நீ எடுத்து செல். இத்ஹப் பி கிதாபி ஹாதா ஃபஅல்கி இலைஹிம், அவர்களிடத்தில் இந்த கடிதத்தை போட்டுவிட்டு சும்மா தவல்ல, அதாவது அவங்களுக்கே தெரியாம இந்த கடிதத்தை போய் போற்று. சும்மா தவல்ல அன்ஹும், இந்த கடிதம் மொட்டை கடிதம் கிடையாது, ஆனா கொண்டுட்டு வந்தது யாருன்றதே தெரியாம ஹுதுஹுது பறவை எடுத்துட்டு போது கடிதத்தை நீ போட்டுட்டு யார் கடிதத்தை கொண்டு வந்து போட்டார்கள்னு தெரியக்கூடாது. கடிதத்தை நீ போட்டுட்டு நீ நவுந்துக்கோ. சும்மா தவல்ல அன்ஹும், பின்பு நவுந்துட்டு ஃபன்துர் பாரு. அந்த கடிதத்தை எடுத்து படிக்கிறாங்கல்ல அவங்க, படிக்கும் போது மாதா எர்ஜிஊன், அவங்க என்ன பண்றாங்க என்ன செய்யறாங்கன்றத பாரு. அந்த கடிதத்தை அந்த ராணியோ அந்த சபையோரோ படிக்கும் போது என்ன பண்றாங்கன்றத பாரு அப்படின்னு சொல்லுச்சு. அப்ப அதே மாதிரி ஹுதுஹுது பறவை போச்சு, ராணி கிட்ட கொண்டுட்டு போய் அந்த கடிதத்தை போட்டுச்சு, போய் மறைஞ்சுக்கிட்டு அந்த அந்த பறவை பாக்குது அங்க என்ன நடக்குது. கடிதத்தை எடுத்து ராணி படிச்சு படிக்கிறாங்க. இப்போ காலத் யா ஐயுஹல் மலஉ, என் படையோரே, அவங்க அந்த ராணியினுடைய படை மிகப்பெரிய பரிவாலம், அந்த படையில நான் வந்து பேசுது, நான் தர்ஜுமா மட்டும் தான் பண்றேன், தப்சீர் பண்ணல, தர்ஜுமா. காலத் யா ஐயுஹல் மலஉ, என்னுடைய படையோரே, இன்னி உல்கிய இலைய கிதாபுன் கரீம். அல்லாஹ் தஆலா எப்படி ஹிதாயத்து கொடுக்கிறான் பாருங்க. கிதாப் என்றுதான் அந்த ராணி சொல்லி இருந்தால் போதுமானது. கிதாபுன் கரீம், சங்கையான ஒரு கடிதம் என்னிடத்திலே வந்திருக்கிறது. இதுவரைக்கும் அந்த ராணி அவங்களுடைய சர்வீஸ்ல இப்படி ஒரு லெட்டரை பார்த்ததே கிடையாது. சரி, அப்படி என்ன இருந்தது அந்த லெட்டர்ல? இது லெட்டருக்கு கொடுக்கிற டாரிஃப். சங்கையான ஒரு கடிதம் என்னிடத்தில் வந்திருக்கிறது. அப்படி கடிதத்துல என்ன இருந்தது? மூணே மூணு மேட்டர் தான் இருந்தது. மூணே மூணு விஷயம் என்ன இருந்தது? பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம், இது ஃபர்ஸ்ட் லைன். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹ்வின் பெயரால் ஆரம்பிக்கின்றேன். இது ஃபர்ஸ்ட் லைன். நம்பர் ரெண்டாவது லைன் என்ன? சப்ஜெக்ட். நான் கடிதத்தினுடைய முறையில் அதை நான் சொல்றேன். சப்ஜெக்ட் என்ன? அல்லா தஅலு அலைய வஅதூனி முஸ்லிமின். இதுதான் சப்ஜெக்ட். ஒழுங்கு மரியாதையா என்கிட்ட முஸ்லீமா என்கிட்ட வாங்க, அவ்வளவுதான். என்கிட்ட பெருமை அடிக்காதீங்க. யார் எழுதுறா? ஒரு சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் ஒரு மிகப்பெரிய ஒரு ராணி தலைவியாக இருக்கக்கூடிய ஒரு படைக்கு எழுதுறாங்க. இப்படி எழுதுறாங்க, அல்லா தஅலு அலைய வஅதூனி முஸ்லிமின், உங்களுடைய திமிரு தெனாவட்டு உங்களுடைய பெருமையெல்லாம் என்கிட்ட நீங்க காமிக்க வேண்டாம். வஅதூனி முஸ்லிமின், அல்லாஹுக்கு கட்டுப்பட்ட நிலையில் முஸ்லிம்களா மாறி என்கிட்ட வாங்க. இவ்வளவுதாங்க மேட்ரு.
இது எங்கிருந்து போகுது? இப்படிக்கு இன்னஹு மின் சுலைமான், சுலைமான் கிட்ட இந்த கடிதம். அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. வசனத்தை நான் மாத்தி வாசிச்சிருக்கிறேன், மூணு வரி. குர்ஆன்ல அது எப்படி இருக்குன்னா இன்னஹு மின் சுலைமான், இது சுலைமானிடமிருந்து வந்திருக்கிறது. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். சப்ஜெக்ட் அல்லா தஅலு அலைய வஅதூனி முஸ்லிமீன். இதான் இந்த மூன்று வரிய லெட்டர் வடிவத்தில் எனக்கு நமக்கு புரியுற மாதிரி நான் சொல்றேன். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் சப்ஜெக்ட் ஒழுங்கு மரியாதையா என்கிட்ட பெருமை அடிக்காதீங்க, முஸ்லிமா மாறி அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்ட நிலையில என்கிட்ட வாங்க. இப்படிக்கு சுலைமான், சுலைமான் கிட்ட இந்த லெட்டர் அவ்வளவுதான் முடிஞ்சு போச்சு. ஒரு ஹலீஃபா எவ்வளவு தைரியமா இருக்கணும்ன்றது புரியுதா? ஒரு படை எவ்வளோன்றது தெரியல, அவங்களுடைய படை பரிவாரத்துல என்ன இருக்குன்றது தெரியல. ஆனா சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய ஆட்சி சுப்ஹானல்லாஹ் எவ்வளவு அழகான ஆட்சி என்பதை பாருங்கள். எவ்வளவு அழகான ஹிலாஃபத், எவ்வளவு பிரம்மாண்டமான ஹிலாஃபத். எறும்பினுடைய விஷயத்திலே நான் சொன்ன, உங்களுடைய ஆட்சி அதிகாரம் தூய ஆட்சியாக இருந்தால், உங்களுடைய நிர்வாகம் அல்லாஹுக்கு பயந்து இஹ்லாஸான முறையில் சரியானதாக இருந்தால், உங்களுடைய ஆட்சியை அல்லாஹு தாலா மனிதர்களிடத்தில் மட்டுமல்ல, மனிதர்களை தாண்டி இருக்கக்கூடிய ஜின்களிடத்தில், ஷயாத்தீன்களிடத்தில், பறவைகளிடத்தில், விலங்குகளிடத்தில், உயிரினங்களிடத்தில், எல்லோரிடத்திலும் உங்களுடைய ஆட்சியை அல்லாஹ் தாலா கொண்டு போய் சேர்ப்பான் அப்படின்றத எறும்பினுடைய சப்ஜெக்டே நம்ம பேசிட்டோம். இப்போ அந்த ராணிக்கு எழுதக்கூடிய கடிதத்துல எவ்வளவு ஒரு அல்லாஹுக்கு மட்டுமே பயந்த ஒரு அடியாரிடம் இருந்து வெளியாகக்கூடிய வார்த்தை இந்த வார்த்தைன்றது புரியுதா? அல்லாஹ் தஅலு அலைய வஅதூனி முஸ்லிமீன். தாவா ஒரு பக்கம், ஒரு ஹிலாஃபத்தினுடைய நிர்வாகம் எப்படி இருக்கணும் அப்படின்றதை இவ்வளவு துல்லியமாக பேசுகின்றார்கள். இப்போ இந்த லெட்டரை பார்த்ததுமே ராணியால இருக்க முடியல, திரும்பி வருவதை தவிர. இப்ப இந்த லெட்டர் அவங்களுடைய சர்வீஸ்ல இது வரைக்கும் அந்த ராணி பார்த்ததே கிடையாது. பிஸ்மில்லாவை கொண்டு ஆரம்பம் செய்யப்பட்டிருக்கிறது. இதுவரைக்கும் இப்படி ஒரு சங்கையான துவக்கம் வேறு ஒரு லெட்டர்ல பார்த்ததே கிடையாது அந்த ராணி. அப்புறம் மேட்ரு எப்படி இருக்கு? என்கிட்டெல்லாம் உங்களுடைய வேலையை வச்சுக்காதீங்க, பெருமையெல்லாம் கொள்ளாதீங்க, ஒழுங்கு மரியாதை அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டு முஸ்லிம்களாக வாங்கன்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கு. இந்த அடுத்த ருக்கு, இதோட ஒரு ருக்கு முடியுது. அடுத்த ருக்கு நீங்கள் முப்பத்தி ரெண்டாவது வசனத்திலிருந்து அந்த ருக்கு முடியும் போது பார்க்கலாம், அந்த ராணி முஸ்லிமாக மாறினார்கள் என்று அல்லாஹு தாலா இந்த ருக்குவை முடிப்பான். அதை நீங்க அதுக்கு பின்னாடி பொறுமையா வாசி பாருங்க. இப்ப இந்த இடத்துல நமக்கு டாபிக் பறவையை பற்றி பேசக்கூடிய இந்த தலைப்பில் ஹுதுஹுது பறவை எவ்வளவு அழகாக இஹ்லாஸான முறையில் தௌஹீதையும் அல்லாஹ்வினால் தான் எல்லா விஷயமும் வழங்கப்பட்டிருக்கிறது என்பதையும் ஒரு சபை நாகரீகத்தையும் எவ்வளவு தெளிவாக எக்ஸ்கியூஸ் பண்ணணும் அப்படின்றதையும் இந்த ஹுதுஹுது பறவை இந்த உலகத்திற்கே அவ்வளவு அழகாக காட்டி இருக்கின்றது என்பதை இந்த இடத்திலிருந்து நம்மால் புரிந்து கொள்ள முடிகின்றது. இதை தாண்டி அல்லாஹு தாலா விஞ்ஞான ரீதியாகவும் மற்ற மற்ற விஷயம் ரீதியாகவும் பறவையை பற்றி இன்னும் அல்லாஹு தாலா என்ன பேசுகின்றான் என்பதை இன்ஷா அல்லாஹ் தொடர்ந்து பார்க்கலாம். குர்ஆனையும் ஹதீஸையும் தெளிவாக விளங்கக்கூடிய நன்மக்களாகவும் அதை நடைமுறைப்படுத்தக்கூடிய மக்களாகவும் அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக. சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.
الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على المرسلين أما بعد.